நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவம்பர் மாத பலன்கள் வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பகவான் கடக வீட்டில் அதிசாரமாக வந்து வேகமாக வந்து அதிசாரத்தில் கடக வீட்டில் உச்சமாக இருக்கார். கடக வீடுங்கிறது சந்திர பகவானுடைய வீடு. குருவுக்கு அவர் நண்பர், நண்பர் வீட்டில் வந்து உச்சமாவார். எப்பவுமே குரு கடக வீட்டில் தான் உச்சமாகும். சரி, அடுத்து கேது பகவான் எப்பவும் போல சிம்ம வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. 4ஆம் தேதி இங்கே இருக்கிற சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். உலகாலம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீச்சமாக இருந்த சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடான துலாம் வீட்டுக்கு வந்து ஆட்சி ஆகிறார். அங்கே வேற யார் இருக்கா? புதன் இருக்கார். புதன் அவருடைய நண்பர் தான். அப்போ ரெண்டு பேரும் அவங்க துலாம் வீட்டில் இருக்காங்க, பயணம் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். விருச்சக வீடுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடு. அங்கே அவருடைய நண்பர்னு சொல்லக்கூடிய சூரியன் விருச்சக வீட்டில் இருக்கு. இவர் சூரியன் எப்போ வருவார்னா 17ஆம் தேதி தான் விருச்சக வீட்டுக்கு வருவார். 16ஆம் தேதி வரைக்கும் துலாம் வீட்டில் இருப்பார். ஏன்னா அது வந்து ஐப்பசி மாதம்னு அர்த்தம், நீச்ச வீடுன்னு சொல்கிறது. 17ஆம் தேதியிலேருந்து அவர் விருச்சக வீட்டுக்கு வந்துடுவார். விருச்சக வீட்டுக்கு சூரியன் வந்துட்டா அது பேர் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்து சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்திலே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல் அங்கே தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, சுக்கிரன் அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் என்ன? சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் வேற என்ன? அழகு, கலை, சொகுசு, இன்பம், காமம் எல்லாமே, பொழுதுபோக்கு அம்சம், பார்க்கு, பீச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து செவ்வாய் பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். காலபுருஷனுக்கு அது 8. அங்கே 8ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்காங்க. பொதுவாக செவ்வாய் சூரியன் ஒன்றா இருந்தால் அது குடும்ப வாழ்க்கைக்கு, அது எல்லாருக்கும் இல்லை, எந்த ராசிக்குன்னு அந்த ராசிக்கு வரும்போது நான் விளக்கம் சொல்கிறேன். ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்து நட்பு பெற்று ஆட்சி பெற்றிருந்தா அரசியலில் மாற்றம், அதில் அனுகூலம், ஆன்மீகத்தில் அரசாங்கத்தில் நிறைய விஷயங்கள் நல்லதும் இருக்குது. சரி, அது நான் எந்த ராசிக்குன்னு வரும்போது சொல்கிறேன். அடுத்து சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். எப்படி செவ்வாய் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சுக்கிரன் எப்படி அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்காரோ, சனி பகவான் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிகழ்வு. ராகு பகவான் கும்பத்தில் இருக்கார், அது அவருடைய நண்பர் வீடு. குரு நான் சொன்ன மாதிரி உச்சம். பொதுவாக 12 கட்டங்களில் 9 கிரகத்தில் குரு தான் ஒரு சுபர். குரு நல்லா இருக்கா அப்படின்னா பார்ப்பாங்க. நானே ஜாதகம் தான் குரு எங்கே இருக்குன்னு குரு குருன்னு பார்ப்பேன். ஏன்னா குரு தான் சுப காரியங்களை நடத்தி வைக்கிறது. மங்கள காரியத்துக்கு செவ்வாய், சுகபோகங்களுக்கு சுக்கிரன், ஜீவனத்துக்கு சனி பகவான், இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ குரு எப்படி இருக்காரு? உச்சமாக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அப்போ மருமகன் மாமனார் வீட்டுக்கு போன மாதிரி என்ன சார் செய்யும்? பொதுவாக அது எந்தெந்த ராசிக்கு என்ன செய்யும் சொல்கிறேன். பொதுவாக திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு. அடுத்து என்ன பண்ணுவார்? குருனா குழந்தை, குழந்தைய உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருனா யாரு? சூரியன் சந்திரன் ஒன்றா சேர்ந்தாதான் குரு. சூரியன் 6 வருஷம், சந்திரனா 10 வருஷம், குருவுக்கு 16 வருஷம். பிரிஞ்சிருக்க அப்பா அம்மாவை ஒன்று சேர்த்து வைப்பார். அடுத்து குருனா யாரு? பொருளாதார கிரகம். மிகப்பெரிய பேரு, புகழ், அவார்டு, அந்தஸ்து இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா குரு தான். சுக்கிரன் லட்சங்களுக்கு அதிபதினா குரு கோடிகளுக்கு அதிபதி. அது மட்டுமா, குரு நான் குழந்தைன்னு சொன்னேன், மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய பணம்னு சொன்னேன், சுபகாரியங்களுக்கு அதிபதினு சொன்னேன். எல்லாத்துக்கும் மேலே தங்கத்துக்கு அதிபதி குரு தான். ஏன் சார் அதை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அது அரசியல், அது நமக்கு போக வேண்டாம். ஆனால் குரு வந்து ஒரு சுபர், அவர் உச்சமாக இருக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு திருமணங்கள் இந்த மாதம் நிச்சயிக்கப்படும். நிறைய பேருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். செவ்வானா சொத்து ஆட்சியாக இருக்குது, சொத்து அமையும் பொதுவாக. சூரியன் நட்பு பெற்றிருக்கு, அரசு பணி கிடைக்கும். சனி ஜீவனக்காரன் நல்லா இருக்காரு, சொந்த வீட்டில் இருக்காரு, அதனால தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. அந்நிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பு. அற்புதமான யோகங்கள் கொட்டி கிடக்குது இந்த நவம்பர் மாதம். யார் யாருக்கு என்னன்னு பார்ப்போம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நேயர்களுக்கு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் அவர்களை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்கள் 12 ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ மிதுன ராசியை பார்ப்போம். மிதுனம் அப்படின்னா இது புதனுடைய வீடு. ஆடிட்டர் புள்ள, கணக்க புள்ளன்னு நான் சொல்கிறது. மிதுனம் அப்படின்னா ஆடிட்டர், கணக்கர், ஆசிரியர் அப்படின்னு சொல்கிறது. சரி, இந்த நவம்பர் மாதம் இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் எங்கே இருக்காரு? 5ஆம் இடத்துல இருக்கார்.
ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி தாய் வீடு அப்படிங்கிறது புதன் தான். ராசிநாதன் புதன், நாலு கூடையவர் புதன். அவங்க போய் எங்க இருக்காங்க? 5ல் இருக்காங்க. 5ல் இருக்கிறதே யோகம். 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் அங்கேயே இருக்கு. இது ஏதோ அதோட யோகம். 5னா என்ன? நிறைய பேசியிருக்கோம் நம்ம. 5னா அதிர்ஷ்டம், குலதெய்வம், குழந்தை, தாய்மாமன், தாய்மாமன் சீரு, அதிர்ஷ்டம், ஜோதிடம், இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். ஆள் மனசு, இதெல்லாம் விருப்பம், ஆசை எல்லாம் 5 தான். அப்போ நீங்கள் போய் 5ஆம் இடத்துல இருந்தால் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியே, அத்தனையும் கிடைக்கும். புதன் நாளே கம்யூனிகேஷன், எல்லாரோடையும் ஒத்து போகிறது யாருன்னா புதன் தான். ஏன்னா அது சமாதான கிரகம், கம்யூனிகேஷன் கிரகம், கமிஷன் கிரகம் சொல்கிறது. அப்போ பூர்வீகத்தில் போயிருக்கு. அப்போ உங்கள் பிறந்த வீட்டுக்கோ பிறந்த ஊருக்கோ போனீங்கன்னா இப்போ நல்ல பலன் கிடைக்கும். 5னா அதிர்ஷ்டம், ப்ரொமோஷன். அப்போ நீங்கள் போய் அங்கே இருந்தீங்கன்னா பதவி உயர்வுன்னு சொல்கிற இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா கம்பெனிகள்லையோ அல்ல நிறுவனங்கள்லையோ அல்ல அலுவலகங்களே பதவி உயர்வு உண்டு. 5னா உயர்கல்வி. அப்போ நீங்கள் போய் புதன் அங்கே இருக்கீங்க, அப்போ உயர்கல்வி நல்லா இருக்கும், நீங்கள் போவீங்க, ஒரு டிகிரி படிப்பீங்க. 4ஆம் இடம்னா அம்மா, 4ஆம் இடம்னா மனசு, 5ஆம் இடம்னா ஆள் மனசு. அப்போ ஆள் மனசு மனசு ரெண்டும் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நாலுக்குடையவராகவும் இருந்து ராசிநாதனாகவும் இருந்த புதன் 5ல் போயிருந்தா குழந்தை பாக்கியம் உண்டு. சுகபோகங்கள், ட்ரெஸ்ஸு 4ஆம் இடம், மனசு 4ஆம் இடம், 5ல் இருக்குது. அப்போ இப்போ போய் ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா நல்லா பிராண்டடாக இருக்கும், ஷோவாக இருக்கும், அழகாக இருக்கும். ஆக 5ல் இருக்க வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்கு ஒரு பொற்காலமே. அது மட்டும் இல்லை, 5ன்னு சொன்னது இப்போதான் சொன்னேன், ப்ரொமோஷன், தாய் வீடு, கோவில் வீடு. உங்கள் வீடே பாருங்க கோவில் மாதிரி இருக்கும் இந்த மாதம். உங்கள் அம்மா பூஜை புனஸ்காரங்கள், பக்தி, ஆன்மீகத்தில் அதிகமாக நல்லா இருப்பாங்க. நீங்களே போவீங்க சார். 5ஆம் இடம் சுற்றுலா, புதன் பக்தி, சுக்கிரன் இன்ப சுற்றுலா, புதன் ஆன்மீக சுற்றுலா. அப்போ ஆன்மீக சுற்றுலாவோ இன்ப சுற்றுலா போவீங்க. அது பயணம் சார்ந்த வீடு, துலாம் வீடு. அப்போ பயணமாகி போவீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றி, உயர்கல்வி உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, பதவி உயர்வு உண்டு. சரி, 6ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கே, அதை பத்தி சொல்லலையே அப்படின்னா உண்டு. 3ஆம் இடம் என்பது சூரியன், அது 6ல் போய் மறையலாமா? மறையலாம். 6ல் செவ்வாய் இருக்கே சார், 6னா கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி இதெல்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னா குரு பார்வையில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். எப்போவுமே குரு பார்க்க கோடி நன்மை. 6ல் செவ்வாய் சூரியன் இருக்கக்கூடாது. ஆனால் பாவகிரகங்கள் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல ஜாப் கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடம் தான் வேலையை சொல்றது, சர்வீஸை சொல்றது, ஏன் அன்னதானத்தை சொல்றது, ஏன் மாமனாருடைய சொத்தை சொல்றது. சொத்துக்காரனே அங்கே இருந்தால் உங்களுக்கு மாமனாருடைய சொத்தோ மாமாவுடைய சொத்தோ கிடைக்கும். சூரியன் அங்கே இருக்கு, அப்பாவுடைய சொத்தும் கிடைக்கும், அப்பாவுடைய வேலை கிடைக்கும். சர்வீஸ் இல்லை, அப்பாவே அங்கே வந்திருக்காரு. சூரியன்னா அப்பா, குரு யாரு?
குரு தனத்தில் இருக்காரு, பணம் கொடுக்குற இடத்துல இருக்காரு, பணம் கொட்டுற இடத்துல இருக்காரு, உச்சமா இருக்காரு. அப்ப நிறைய பணம் கிடைக்க போகுது, நல்ல ஜாப் கிடைக்க போகுது. 6னா கடன், வம்பு, வழக்கு, நோய் இல்லை, கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகம், இப்படி சொல்லிட்டே போகலாம். குரு பார்வையில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான், 9ஆம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் திரும்ப 10ஆம் பார்வையா செவ்வாயை பார்க்கிறாரு. இந்த செவ்வாய் 4ஆம் பார்வையா சனி பகவானை பார்க்கிறாரு. அப்ப 6 8 பார்வை இருக்கு. 6னா விரயம் வைத்தியம், 8னா விபத்து, உடம்புல கவனம், டூ வீலரில் போகும்போது கவனம். 6னா விபத்து, 8னா விபத்து, 6னா நோய், ரெண்டும் பார்வை இருக்கு. பொதுவாகவே செவ்வாய் சனி பார்க்கக்கூடாது. இது பார்வை இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை கவனம், அடி வயிற்றுல கவனமாக இருக்கணும். மர்மஸ்தானம் யூரினரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையில கவனம், ஆனா குணமாகும். ஏன்? இதே சனி பகவான் 9ஆம் வீட்டுக்கு வர்றதுனால பாக்கியம், நல்ல நேரம், உபதேசம், பிது ஸ்தானாதிபதி. அப்போ அந்த பார்க்கறதுனால சனி பகவான் சபையா பார்க்கறதுனால சூப்பர், நல்லது, சுமூகமா முடியும். அதை குருவும் பார்க்கிறார். ஆக பயம் வேண்டாம், எச்சரிக்கையா இருந்தா போதும். 9ஆம் இடத்துல தூர தேசம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்கார், ராகுவோடு இருக்கார். வெளிநாடு போகலாம், வெளிநாட்டிலேருந்து வரலாம், அல்லது வெளிநாடு சம்பந்தமான வரவு செலவு பண்ணலாம். நல்லா இருக்கு சார். செவ்வாய் சூரியன் 6ல இருந்தா பல நன்மைகள் இருக்கு, 1 2 மைனஸும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல 3ஆம் இடத்துல இருக்க கேது, ஏற்கனவே பேசிட்டோம். 3ஆம் இடத்துல கேது இருந்தா தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து இதெல்லாம் சொல்லியிருக்கோம். திருமணத்துக்கு தடை இல்லை, குழந்தை பாக்கியத்துக்கு தடை இல்லை. ஆக என்ன தொழில் பண்ணாலும் லாபம் சார். ஏன்னா 10ஆம் வீட்டு கிரகம் குரு 2ல வந்து உச்சமாயிட்டார். 10ஆம் வீட்டு அதிபதி குரு 2ல உச்சம். அப்ப நீங்க செய்யற தொழில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும், அதுல பணம் வரும், கடன் குறையும். இந்த மாதம் உண்மையிலே ஒரு அற்புதமான மாதம். புதன் 5ல இருக்கிறதுனால படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்லது. 6ல சூரியன் செவ்வாய் இருந்தாலே, ஒரு கிரகம் இருந்தாலே அரசு தேர்வு எழுதுனா வெற்றி. 2 கிரகம் இருக்கு, அப்ப அரசாங்க தேர்வு எழுதுறவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு. சூரியனாலும் அரசாங்கம், செவ்வானாலும் அரசாங்கம், அரசியல். அப்ப இதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ ப்ரமோஷனோ உண்டு. செவ்வானா சொத்து, குரு பார்வையில் இருக்கிறதுனால பிரம்மாண்டமான சொத்து ஒன்று வாங்குவீங்க. சனியும் பார்க்குது. அப்ப சனினா நிலம், அதனால நிலத்தினால உங்களுக்கு யோகம் உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதும் யோகங்கள் கொட்டி கிடக்கு. தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு, தைரியம் இருக்கு, வீரியம் இருக்கு, நல்ல குழந்தை பாக்கியம் உண்டு. மிதுன ராசிக்காரங்க 24ஆம் தேதி 25ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனம். டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க கவனமாக போங்க. வரவு செலவு டீலிங்கில் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாயா.